Thirukkural Athikaram 10. iniyavai kooral. இன்சொலால் ஈரம் அலைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். ஆகப் பெறின். இன்சொலால் ஈரம் அலைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். துன்புறுவும் துவாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறுவும் இன்சொலவர்க்கே. இன்சொலவர்க்கே. இன்சொலால் ஈரம் அலைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். இனிய சொலின். இன்சொலால் ஈரம் அலைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைபிரியாச் சொல். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். இன்பம் தரும். இன்சொலால் ஈரம் அலைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. காய் கவர்ந்தற்று. இன்சொலால் ஈரம் அலைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். குறளும் பொருளும்.
குறள் 91. இன்சொலால் ஈரம் மலைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மையுடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும். குறள் 92. அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். முகமலர்ந்து இனிமையாக பேசுவது அகம் குளிர்ந்து ஒன்றை கொடுப்பதை விட மேலான பண்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 93. முகத்தான் அமர்ந்திருந்து நோக்கி அகத்தானாம் இன்சொலினதே அறம். முகமலர நோக்கி அகமலர இனிய சொற்களை கூறுவதே அறவழியில் அமைந்த பண்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 94. துன்புருவும் தூவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கே. இன்சொல் பேசி எல்லோரிடத்திலும் கனிவுடன் பழகுவோர்க்கு நட்பில் வறுமை எனும் துன்பம் வருவதில்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 95. பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. அடக்கமான பண்பும் இனிமையாக பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 96. அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின். தீய செயல்களை அகற்றி அறநெறி தழைக்க செய்ய வேண்டுமானால் இனிய சொற்களை பயன்படுத்தி நல்வழி எதுவென காட்ட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 97. நயன் ஈன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலை பிரியா சொல். நன்மையான பயனை தரக்கூடிய நல்ல பண்பிலிருந்து விலகாத சொற்கள் அவற்றை கூறுவோருக்கும் இன்பத்தையும் நன்மையையும் உண்டாக்கக்கூடியவைகளாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 98. சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும்.
சிறுமைத்தனமற்ற இனிய சொல் ஒருவனுக்கு அவன் வாழும்போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் புகழை தரக்கூடியதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 99. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இனிய சொற்கள் இன்பத்தை வழங்கும் என்பதை உணர்ந்தவர் அதற்கு மாறாக எதற்காக கடும் சொற்களை பயன்படுத்த வேண்டும்? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 100. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்ததற்று. இனிமையான சொற்கள் இருக்கும்போது அவற்றை விடுத்து கடுமையாக பேசுவது கனிகளை ஒதுக்கிவிட்டு காய்களை பறித்து தின்பதற்கு சமமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, அதிகாரம் 10 இனியவை கூறல். இதில் உள்ள குறள்கள் 10ம் பாடி படித்து பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.